அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்து ஒன்பதாவது நினைவு நாள் ஜெயங்கொண்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. அரியலூர் கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் புரட்சியாளர் மற்றும் சட்டமாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்து ஒன்பதாவது நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி மாவட்டச் செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. முன்பாக ஜெயங்கொண்டம் நான்கு ரோட்டிலிருந்து கட்சியினர் ஊர்வலமாக வந்து அண்ணா சிலை முன்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தந்தை பெரியார் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் ஜெயங்கொண்டம் தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை துணைத் தலைவர் சி பி ராஜா, முன்னாள் மாவட்ட செயலாளர் கண்கொளஞ்சி, நகர்மன்ற தலைவர் சுமதி சிவகுமார், மாவட்ட அமைப்பாளர் சின்னராசா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ஒன்றிய செயலாளர்கள் Jayankondam பாரதி, முத்துகிருஷ்ணன், ஆண்டிமடம் தேவேந்திரன், ராசா பிள்ளை, காப்பளூர் தங்கராசு மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் செல்வராசு, மேலும் ஜெயங்கொண்டம் ஒன்றியத்திலிருந்து நகர்மன்ற உறுப்பினர் காஞ்சனா சரவணன், உடையார்பாளையம் நகரச் செயலாளர் ஜெயக்குமார், வழக்கறிஞர் இளவரசன், இளைய பாரதி, சக்கராயுதம், பாலாமணி, சத்தியநாதன், ஈழ அரசன், சுரேஷ், காமராஜ், சங்கர், தர்மா, குமார், வெத்தியார்வெட்டு தர்மா, மாரியப்பன், சக்திவேல், ராஜா, சக்தியானந்தம், மாரிமுத்து, ராஜபாண்டியன், மகளிர் அணி திலகவதி, வசந்தா, அனிதா, ஆண்டிமடம் ஒன்றியம் பரமசிவம், கோவிந்தசாமி, சீனிவாசன், ஆனந்தகுமார், புக்குழி ஆனந்த், செல்வம், சிவகுமார், குமரவேல், தினேஷ், கனிப், சூர்யா, பிரவீன், அருள்மணி, மாணிக்கம். தா பழூர் ஒன்றியத்திலிருந்து இளங்கோவன், குணசேகரன், இளங்கோமணி, வேல்முருகன், தமிழ்மணி, கனகரராஜ், செந்தில், திருமா பாலு, பாலமுருகன், பிரபாகரன், சுந்தரராஜன், பாஸ்கர், ரவி, ராஜ்குமார் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய முகம் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எஸ் பி ராஜா, அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர்.